ஏனுங்கோ, நான் தாங்க உங்களுடைய திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆக்டர் surya, surya sir அவருக்காகவும் அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்காகவும் தான் இந்த பதிவு. அவங்க ஃபேமிலியில் வந்து அவங்க மனைவி ஜோதிகா மேம், அப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து சிவகுமார் சார், கார்த்திக் சார், தம்பி கார்த்திக் சார், இவங்க எல்லாத்துக்கும் தான் இந்த பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, surya சாரை பற்றின நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்குது. நெகட்டிவாக பேசுகிறாங்க. அந்த என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் வந்து கையை பிடிச்சாங்க, அவங்கள வந்து தட்டி விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்குது. இப்போ வந்து புதுசாக ஒருத்தவங்க போய் கையை பிடிச்சாக்கா யாராக இருந்தாலும் தட்டி விட தான் செய்வாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தாதீங்க. அவர் செய்த நல்ல விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் அகரம்ங்கிற ஃபவுண்டேஷன் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இந்த அகரம் ஃபவுண்டேஷனில் வந்து எத்தனையோ மாணவ மாணவர்கள் வந்து மாணவர்களும் மாணவிகளும் வந்து நிறைய பயனடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணவங்க, அதாவது வந்து டாக்டர் படிக்க டாக்டர் படிச்சுட்டு இருந்துட்டு டிஸ்கண்டினியூ பண்ணினவங்களுக்கெல்லாம் வந்து படிப்பை கொடுக்குறாங்க. நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசண்டாக நடந்த அந்த அகரம் ஃபவுண்டேஷன் விழாவில் கூட பார்த்தீங்கன்னாக்கா எத்தனையோ பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. எத்தனையோ பேர் வந்து வந்து இந்த மாதிரி அகரம் ஃபவுண்டேஷனில் வந்து நாங்கள் வந்து பயனடைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் நிறைய நான் பார்த்தேன். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு நன்றி. இந்த மாதிரி வந்து நல்ல விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்க. அவரை பற்றின பேட் கமெண்ட்டெல்லாம் விட்டு போட்டு நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். ஆக்சுவலி அவர் வந்து உண்மையிலுமே நல்ல மனுஷன். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து ஒரு ஹெட் வெயிட் இல்லாத மனுஷன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேஜில் கூட பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. அவர் கால்கடியில் ஒரு பொருள் இருக்குது. அவர் வந்து ஒரு எவ்வளோ பெரிய மனுஷன், டக்குன்னு கீழே குமிஞ்சு எடுத்து அந்த பொருளை வைக்கிறாரு. அந்த கால் கால்கிட்ட கிடக்கிற அந்த பொருளை எடுத்து வைக்கிறாரு. அப்போ அவர் எந்த அளவுக்கு வந்து ஹெட் வெயிட் இல்லாத ஒரு மனுஷங்கிறது தெரிஞ்சுக்குங்க. எத்தனையோ பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இதை பார்த்துட்டு நிறைய வந்து நடிகர் நடிகைகள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த மாதிரி அகரம் ஃபவுண்டேஷன் மாதிரி நீங்களும் ஒன்று ஆரம்பித்து அந்த மாதிரி வந்து நிறைய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து உதவி செய்யுங்க. கல்விங்கிறது வந்து ஒரு ஆ ஆகச்சிறந்தது. அதாவது வந்து கல்வி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் நல்ல கல்வியை கொடுங்க, நல்லா அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வர்றதெல்லாம் விட்டுருங்க, விட்டுட்டு நல்லது பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றின கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.